கடலூரில் தமிழகம் மீட்போம் என்ற நிகழ்ச்சியில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை இப்போது பார்க்கலாம்.
அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலுவைத் தொகை உடனடியாக முழுமையாக கிடைக்கல. அதுக்காக போராடுறதே அவங்களுடைய வேலையா மாறி போச்சு. இப்போ தொழில்துறை அமைச்சருங்கிற ஒரு முறையில் எம் சி சம்பத் அந்த பணத்தை வாங்கி தர முயற்சி தர முயற்சிக்கிறாரான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. பொதுவாக வெள்ள சேதங்கள் ஏற்படுறப்போ அதிகமாக பாதிக்கும் பகுதி இருக்கிறதானா இருக்கிற காரணத்தினால நிதிகள் இந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அதை கூட முறையா பயன்படுத்தல, பாதிக்கப்பட்டவங்களுக்கு வழங்கல. புதுசா எதையும் கொண்டு வராவிட்டாலும் திமுக ஆட்சியில் செய்யப்பட்ட திட்டங்களையாவது ஒழுங்காக முடிச்சிருக்கிறாங்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திமுக ஆட்சியில நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடலூர் நகராட்சியில உருவாக்கப்பட்ட பாதாள சாக்கடை திட்டம் இப்போது வரைக்கும் முழுமையடையல. கடலூர் மாவட்டத்தில் மழை வெள்ள வடிகால திமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்டிருந்த பரவலாறு அருவாமூக்கு திட்டம் இதுவரை செயல்படுத்தல. திமுக ஆட்சியில கடலூர் மாவட்டத்துக்கு ஏராளமான சாதனைகள் செய்யப்பட்டிருக்கு. நான் அவற்றை சுருக்கமாக தலைப்புச் செய்திகளாக உங்களிடத்தில் படித்து காட்ட விரும்புகிறேன். கடலூர் மாவட்டமும் நாகை மாவட்டமும் இணைகிற கொள்ளிடத்தில் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாலம் கட்டின அரசு தான் திமுக அரசு. பண்ருட்டியில அண்ணா பல்கலைக்கழகம் பொறியியல் கல்லூரி, சோனாங்குப்பம், சோத்திக்குப்பம், தாழங்குடா போன்ற பகுதிகளுக்கு ஆற்றின் மீது மேம்பாலங்கள் கட்டப்பட்டுச்சு. உறையூர்ல துணை மின் நிலையம், நெல்லிக்குப்பத்தில் புதிய பேருந்து நிலையம், பண்ருட்டியில ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், கடலூர் மாவட்ட காவல்துறை அலுவலகம், நீதிமன்ற கட்டடம், வட்டாட்சியர் அலுவலக கட்டடம், காட்டுமன்னார் கோவில்ல வட்டாட்சியர் அலுவலகம், குறிஞ்சிப்பாடி புதிய தாலுகா ஆக்கப்பட்டுச்சு. குறிஞ்சிப்பாடியில புதிய மருத்துவமனை, திருப்பாதிப்புலியூர்ல சுரங்கப்பாதை, ரயில்வே மேம்பாலம் அத்தனையும் திமுக ஆட்சியில தொடங்கப்பட்டுச்சு. இப்படி அதிமுக ஆட்சியில செய்யப்பட்ட திட்டங்கள், உருவாக்கப்பட்ட சாதனைகள்னு அது குறித்து அவங்க சொல்வதற்கு தயாரா இருக்கிறாங்களா? எம் சி சம்பத் தொழில்துறை அமைச்சராக அஞ்சு வருஷம் இருக்கார். அஞ்சு ஆண்டுகளாக அவர் தான் பொறுப்பில் இருக்கிறார். நான் கேட்கிறேன், கடலூர் மாவட்டத்துக்கு என்ன புதிய தொழில் நிறுவனத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க? அதை சொல்ல அவர் தயாராக இருக்கிறாரா? விருத்தாசலம் பீங்கான் தொழிற்சாலை கஷ்ட கஷ்ட காலத்தில் இருக்கு. பண்ருட்டி முந்திரி தொழிற்சாலை வரும்னு சொன்னீங்களே, வாக்குறுதி என்னாச்சு? கடலூர் பவர் பிளான்ட் என்னாச்சு? கடலூர் துறைமுகத்தை உலகத்தரத்துக்கு உயர்த்திட்டீங்களா? கரும்பு ஆராய்ச்சி நிலையத்துக்கு சொந்தமான இடத்துல ஆட்சியர் அலுவலகம் கட்டினீங்களே, கரும்பு ஆராய்ச்சிக்கு என்ன செஞ்சீங்க?
பாலூர் பழ ஆராய்ச்சி நிலையத்தை வளர்த்தெடுக்க என்ன செஞ்சீங்க? இப்படி ஆராய்ச்சி நிலையங்கள் இருப்பதாவது வேளாண்மைத்துறை அமைச்சருக்கு தெரியுமா? தியாகவல்லி ஊராட்சி நொச்சிக்காட்டில் புதிய கடலூர் பவர் பிளான்ட் துவக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுச்சு. ஆனா அது அதிமுக ஆட்சி முடக்கினது என்ன காரணம்? பெரிய குப்பத்தில் நாகார்ஜுனா ஆயில் கார்பரேஷன் பத்தாயிரம் கோடிகளை உருவாக்கப்பட்டு பணிகள் நடந்துகிட்டு இருந்த நிலையில அதிமுக அரசால அது நிறுத்தப்பட்டுச்சு, என்ன காரணம்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் எம் சி சம்பத்தால பதில் சொல்ல முடியுமா? நெடுஞ்சாலை டெண்டர்களை காசு அடிக்க முடியல முடியுங்கிற அந்த காரணத்தால அதிலேயே குறியா இருந்தா மற்ற துறைகள் எப்படி வளரும்? அப்படி போட்ட சாலைகளாவது தரமானதா இருக்கான்னு கேட்டா அதுவும் இல்லை. அதைத்தானே எம்ஆர் கே பன்னீர்செல்வம் சொன்னாரு. இப்ப பேஞ்ச மழையிலேயே சிதஞ்சு சின்னாபின்னமா கிடக்குது. நானும் நேரடியாக பார்த்தேன். ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிறப்போ உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தினாங்க. ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீட்டை ஈர்த்ததா சொன்னாங்க. அப்போதும் தொழில்துறை அமைச்சர் இதே எம் சி சம்பத் தான். ரெண்டு லட்சம் கோடிக்கு தமிழகத்தில் என்னென்ன தொழில்களை தொடங்கப்பட்டிருக்கு அவர் சொல்ல தயாரா? ஏன் பழனிசாமி முதலமைச்சராக வந்த பிறகு ஒரு உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தினாங்க. மூணு லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீட்டை ஈர்த்ததாக சொன்னாங்க. முதலமைச்சர் உலக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செஞ்சாரு. அமைச்சர்கள் பலரும் உலகம் சுற்றி வந்தாங்க. மூணு லட்சம் கோடிக்கு முதலீடு வந்துடுச்சா? எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறீங்க? அமைச்சர் சம்பத்தால சொல்ல முடியுமா? சில நாட்களுக்கு முன்னால சென்னையில ஒரு விழா நடந்துச்சு. அதுல பேசின முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முதலீட்டாளர்களோட சரியான தேர்வு தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை போல பச்சை பொய் வேற எதுவும் இருக்கவே முடியாது. மத்திய அரசு சமீபத்தில் ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டுச்சு. என்னன்னா, எளிதா தொழில் நடத்துறதுக்கான சூழலை மேம்படுத்தக்கூடிய மாநிலங்களோட தரவரிசை பட்டியலை வெளியிட்டாங்க. அந்த பட்டியலில் பதினாறாவது இடத்துல தமிழகம் இருக்கு. பதினான்காவது இடத்துல இருக்கக்கூடிய தமிழகத்துக்கு தொழில் தொடங்க யார் வருவாங்க? இந்த புள்ளி விவரத்தை வெளியிட்டது நான்ல, மத்திய அரசு தான். உங்களது கூட்டணி அரசாங்கம் வெளியிட்ட பட்டியலில் தமிழ்நாட்டுடைய தொழில் வளர்ச்சி இந்த அளவுக்கு பல்லிழிக்குது. இதை விட மோசமான ஆட்சிக்கு ஆதாரம் வேணுமா? தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ தொழில் வளர்ச்சியில மூன்றாவது இடத்துல தமிழகம் இருந்துச்சு. அதுதான் உண்மையான சாதனை. இப்போது நாம் பார்க்கறதெல்லாம் வேதனை.
தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி கடிகாரம் பின்னோக்கி திருப்பி வைக்கப்பட்டு வேகமாக ஓடுகிறதுன்னு அதிமுக ஆட்சியை கலைஞர் அவர்கள் அப்பவே சொன்னார். இன்னைக்கு அதே போல எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியில வளர்ச்சி கடிகாரம் பின்னோக்கி திருப்பி வைக்கப்பட்டு மிக மிக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லா விதத்திலையும் பின்தங்கி விட்டோம். ஆனா அவர் விருது வாங்கிட்டேன் விருது வாங்கிட்டேன்னு சொல்லி தன்னையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாரு. தன்னை தானே அவர் ஏமாத்திக்கிட்டோம், அதை பத்தி நான் கவலைப்படல. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற தயாராக இல்லை. நீர் மேலாண்மையில தமிழக முதலிடம்னு சொல்லி இருக்கிறாரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. நான் கேட்கிறேன், உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவில, அந்த கோவிலே தண்ணீர்ல மிதந்துச்சு. இப்போ மூலவர் சன்னதி பிரகாரமே நான்கடி தண்ணீர்ல மிதந்துச்சு. அம்மன் சன்னதி, மூலவர் சன்னதி எல்லாத்தையுமே எல்லாமே தண்ணீர்ல தேங்குச்சு. இடுப்பளவு தண்ணீர்ல நீந்து போய் தான் பக்தர்கள் வழிபட்டாங்க, செய்தி பார்த்தோம். சாலைகள் தண்ணீர்ல மிதக்குது, குடியிருப்புகள் மழை நீரால சூழப்பட்டிருக்கு. மழை நீரை சேமிக்க போதிய கட்டமைப்பு செய்யப்படாத காரணத்தினால சென்னையில பல பகுதிகள் தண்ணீர்ல மிதந்துட்டு இருக்கு. இப்படி எல்லா துறைகள்லையும் படம் காட்டப்படுறதை தவிர திட்டம் தீட்டப்படுறதும் இல்லை, செயல்படுறதும் கிடையாது. எல்லா துறைகளையும் தலை நிமிர்ந்த தமிழ்நாடு தரைமட்டமானதை நிமிர்த்த பழனிசாமியால முடியல, முடியவே முடியாது. காரணம், அவருக்கு மக்களை பற்றி அக்கறை இல்லை, அன்பு இல்லை, தொலைநோக்கு பார்வை இல்லை, எதிர்கால சிந்தனை இல்லை. அவர்கிட்ட அதை எதிர்பார்க்கவும் முடியாது. ஆனா குறைந்தபட்ச நன்மையாவது அவரால் செய்ய முடியலங்கிறது தான் உள்ளபடி நமக்கெல்லாம் வேதனையா இருக்கு. மத்திய பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய அனைத்து மக்கள் விரோத சட்டங்களையும் விழுந்து விழுந்து அவர் ஆதரிக்கிறார். சமீபத்தில் கூட வேளாண் சட்டங்களை ஆதரிச்சு பேட்டி அளித்த பழனிசாமி, பாஜக காரங்க பண்ண வேண்டிய பிரச்சாரத்தை நாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கூச்சம் இல்லாம வெக்கம் இல்லாம பழனிசாமி சொல்றாரு. அப்படி பாஜகவோட பாதம் தாங்குகிற பழனிசாமியால அந்த மத்திய அரசு கிட்ட இருந்து சிறு சிறு நன்மைகளையாவது தமிழ்நாட்டுக்கு வாங்கி தர முடிஞ்சுதா? இல்ல. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து தமிழகத்தில் ஏற்பட்ட எந்த பேரிடருக்காவது தமிழகம் கேட்ட தொகையை மத்திய அரசு கொடுத்திருக்கா? இல்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தானே புயல் தாக்குச்சு. தமிழகம் ஐயாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் கேட்டுச்சு. ஆனால் பாஜக அரசு கொடுத்தது வெறும் ஐநூறு கோடி தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் ஏற்பட்ட வறட்சிக்கு தமிழகம் கேட்டது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய். ஆனால் பாஜக அரசு கொடுத்தது அறுநூற்றி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் தான்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னையில சென்னை சென்னையே வெள்ளத்தில் மிதந்துச்சு. தமிழக அரசு இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் கேட்டுச்சு. ஆனால் பாஜக அரசு கொடுத்தது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் தான். ரெண்டாயிரத்தி பதினாறுல வர்தா புயல் வந்துச்சு. தமிழக அரசு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் கேட்டுச்சு. ஆனா பாஜக அரசு கொடுத்தது வெறும் இருநூற்றி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் தான்.
திமுக சார்பில் தமிழகம் மீட்போம் என்ற பரப்புரை நிகழ்ச்சியில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பேசிய நேரலையை பார்த்தோம். அப்போது அவர் திமுக ஆட்சியில் நடந்த நலத்திட்டங்களை பட்டியலிட்டார். மேலும் அதிமுகவில் நிர்வாக சீர்கேடுகளையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார்.